எல்லாருக்கும் வணக்கம். நான் அர்ச்சனா தாமரைக்கனி. இன்று கதை சொல்ல போறேன் தொகுப்பின் பதினேழாவது கதையை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இது ஒரு மிகவும் சிறுகதை. இந்த கதையின் தலைப்பு தூணில் கட்டப்பட்ட பூனை. கதைக்குள்ள போகலாம் வாங்க. ஒரு ஊர்ல ஒரு முனிவர் இருக்காரு. அவருக்கு கீழே நிறைய சீடர்கள் இருக்காங்க. அவர் சில கலைகளை கற்றுக் கொடுத்துட்டு இருக்கிறாரு. அவருக்கு வந்து பூனைகள்னா ரொம்ப பிரியம். அதனால வந்து ஒரு பூனையை வளர்க்குறாரு. அந்த பூனை வந்து ரொம்ப சேட்டைக்கார பூனையா இருக்கிறதால அவர் சொல்லி கொடுக்கும்போது சீடர்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆக இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு தூண்ல, பக்கத்துல இருக்கிற ஒரு தூண்ல வந்து அந்த பூனையை கட்டி வச்சுட்டு அதுக்கு பாலை ஊத்திட்டு இவர் வந்து சொல்லி கொடுப்பாரு. இதை வந்து அந்த சீடர்கள் பார்ப்பாங்க, எப்படி அவர் பண்றாருன்னு சொல்லிட்டு. அப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் இந்த பூனையும் நல்லா சமத்தா பாலை குடிச்சிட்டு தூங்கிடும். இவர் சொல்லி கொடுத்துட்டு பூனை எடுத்துட்டு வீட்டுக்கு போயிடுவாரு. இப்படியே கொஞ்ச நாள் நடந்துட்டு இருக்கும். அப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அவருக்கு வந்து உடல்நிலை சரியில்லாம போயிட்டு அவர் இறந்துருவாரு. அவருக்கு அப்புறம் வந்த ஒரு சீடர் வந்து என்ன பண்ணுவாருன்னா, அந்த பூனையை அவரே எடுத்து வளர்ப்பாரு. அவர் எப்படி குரு வந்து செஞ்சாரோ அதே மாதிரி அந்த பூனையை கட்டி வச்சுட்டு பாலை ஊத்திட்டு அது குடிச்சதுக்கு அப்புறம் இவர் எல்லாருக்கும் சொல்லி கொடுப்பாரு. சொல்லி கொடுத்துட்டு வீட்டுக்கு போகும்போது எடுத்துட்டு போயிடுவாரு. இப்படியே நடந்துட்டு இருந்துச்சு. அப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அவருக்கும் கொஞ்சம் உடல்நிலை மாற்றங்கள் ஏற்பட்டு அவரும் இறந்து போயிடுறாரு. இறந்து போகவும் அந்த பூனையை வந்து அப்படியே அப்படியே இருக்கு. அதுக்கடுத்து மூணாவதா வந்த சீடர் வந்து குருவாயிடுறாரு. இப்ப அவர் வந்து முழுசா கத்துக்கல, எல்லாமே அரைகுறையா தான் கத்திருந்திருப்பாரு. அந்த பூனையை எதுக்காக வச்சிருக்கிறாங்க, ஏன் வச்சிருக்கிறாங்கன்னு கூட அவருக்கு தெரியாது. அவர் என்ன பண்ணுவாருன்னா அந்த பூனையை வந்து எடுத்துட்டு போவாரு. எதுக்காக எடுத்துட்டு போவாருன்னா, இவருக்கு வந்து பூனையெல்லாம் பிரியம்லாம் கிடையாது. ஒரு குருன்னா நம்ம பூனை வச்சிருக்கணும் அப்படின்னு நினைச்சுப்பாரு அவர். ஏன்னா அதுக்கு முன்னாடி இருந்த ரெண்டு குருவுமே அப்படிதானே வச்சிருப்பாங்க. அதனால அதனால இவர் வந்து ரேண்டமா அந்த பூனையை கண்டிப்பா இருக்கணும்னு சொல்லிட்டு டெய்லி எடுத்துட்டு போவார், வருவாரு. இப்போ அந்த பூனைக்கு வயதாகி அந்த பூனை இறந்துருது. உடனே இவர் என்ன பண்றாருன்னா, கண்டிப்பா குருன்னா ஒரு பூனை இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பூனையை விலைக்கு வாங்கி அதை வந்து திரும்பி அதே மாதிரி தூண்ல கட்டி வளர்ப்பாரு. இதை பார்த்துட்டு வர்ற சீடர்கள் என்ன பண்றாங்கன்னா, இவரே அரைக்குறை, அதனால இவர் சொல்லி கொடுக்குற சீடர்களுக்கும் அரைகுறையா தான் எல்லாமே தெரியும். அது இல்லாம அவர் எப்படி பூனையை வச்சிருக்காரோ அதே மாதிரி பண்ணுவாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, அடுத்தடுத்து வர்ற சீடர்கள் எல்லாருமே அந்த பூனையை எதுக்காக நம்ம வச்சிருக்கோம், ஏன் அதுக்கு பால் ஊத்தி வைக்கிறோம், ஏன் தூண்ல கட்டுறோன்றது தெரியாமலே அதுக்கடுத்து வர்ற சீடர்கள் எல்லாமே அந்த குருவை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டே வருவாங்க. இந்த கதையிலிருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம சில முன்னாடி சில நம்பிக்கைகளை நினைச்சு ஃபாலோ பண்ணியிருப்போம். ஆனா அது எதுக்காக ஃபாலோ பண்றோன்றதே நம்மளுக்கு தெரியாது. சில விஷயங்கள்ல வந்து மூட நம்பிக்கையாகவே மாறி இருக்கும். அதை தான் இப்பயும் நம்ம ஃபாலோ பண்றோம். அதை வந்து நம்ம மாத்திக்கணும்ன்றதுதான் இந்த கதை வழியா சொல்லியிருப்பாங்க. இந்த பூனை எப்படி தூண்ல கட்டப்பட்டு அவங்க வச்சிருக்கிறாங்களோ அதே மாதிரி நம்மளும் சில விஷயங்கள் வந்து எதுக்காக பண்றோம்னே தெரியாம மூட நம்பிக்கையா நம்பிக்கிட்டு அதை நம்ம இப்பயும் ஃபாலோ பண்றோம். எக்ஸாம்பிளுக்கு வந்து நைட்ல நகம் கட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து அந்த காலத்துல நகம் வந்து ஏன் கட் பண்ணக்கூடாதுன்னா, இரவு நேரத்துல யார் கால்லையாவது குத்திக்கும், அங்க வெளிச்சம் கிடையாது, அந்த மாதிரி இருக்கும். ஆனா வந்து இப்போ வெளிச்சம் இருக்கு, லைட் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இருக்கு, அந்த மாதிரி எல்லாம் இருக்கு. அதாவது நைட்ல வந்து நகமே கட் பண்ணக்கூடாது அப்படின்றத அப்ப சொன்னாங்கன்றத வந்து அப்படியே பிளைண்டா நம்ம ஃபாலோ பண்றது. இப்பயும் நைட்ல கட் பண்ணக்கூடாது அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு சில விஷயம் எதுக்கு சொன்னாங்கன்றதே நம்ம மறந்து நைட்ல கட் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி நம்ம மாத்திருப்போம். அந்த மாதிரி நிறைய விஷயம் நம்ம இப்பயும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம். அதெல்லாம் நம்ம எதுக்காக பண்றோம், ஏன் பண்றோம்னு தெரிஞ்சு பண்ணணும். இந்த இப்ப இருக்கிற இந்த காலத்துல அதை தான் சொல்றாங்க, பிளைண்டா மூட நம்பிக்கையா நம்ம எதையுமே நம்பிக்க கூடாது. அதுதான்.